உயிரும் உறவும். உணவிலும் உணர்விலும் உண்மையாய் இருந்திடு. உழைப்பிலும் பிழைப்பிலும் மிக உற்சாகமாய் இருந்திடு. உடல் அழகிலும் அறிவிலும் உள்ளம் அடக்கமாய் இருந்திடு. வேகமாக இதயம் துடித்தாலும் அடிக்கடி இமைகள் துடித்தாலும் மிகவும் கவனமாக இருந்திடு. சில வேண்டாத உறவுகளை வெறுக்கவும் மறக்கவும் செய். உழைப்பால் கவலையை விடு. வேதனை வர நினைப்பை விடு. தாகம் என்றாலே நீர் அருந்து. பசி என்றால் உணவைக் கொள். பாசம் என்றால் அணைத்து நில். வேஷம் என்றால் விலகி செல். சம் வந்தால் அமைதியாயிரு. மோசம் மட்டும் எப்போதும் என்றும் யாருக்கும் செய்யாதே. பரந்த உலகில் தினம் திறந்த மனதுடன் சிறப்பாய் வாழ்ந்திடு. கவிஞர் ந. முருகேசன், ஓசூர். கவிதையை படியுங்கள், பாருங்கள். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.